ஒரு Disclaimer, இந்த வீடியோ முழுக்க முழுக்க நாலேஜ் மற்றும் எஜுகேஷன் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டவை. இது எந்த ஒரு விதமான பினான்சியல் அட்வைஸும் அல்ல. நீங்கள் நிதி தொடர்பான எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் உங்கள் நிதி ஆலோசகர், அதாவது பினான்சியல் அட்வைசர் அணுகுவது மிகவும் முக்கியம்.
வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்முடைய சப்ஸ்கிரைபர் இன்ஸ்டாகிராம் மூலியமா நம்ம கிட்ட தொடர்பு கொண்டு இருந்தாங்க. இன்ஸ்டாகிராம் மூலியமா நம்மள்ட்ட பேசிக்கிட்டு இருந்தாரு. பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது இது போல எனக்கு கரெக்டா லீவு நாளை பார்த்தே வராங்கங்க. Second Saturday, fourth Saturday, Sunday இந்த மாதிரி நாட்களாக பார்த்து வராங்க. அதுலேயும் குறிப்பாக ஃபெஸ்டிவல் டைம்ல என் வீட்டுக்கு வராங்க. கடன் கொடு, காசு கொடு அப்படின்ற மாதிரி வராங்க. மற்ற நாட்கள்லாம் நல்லா தான் பேசுறாங்க, நானும் தரேன்றேன் ஓகேன்னு சொல்றாங்க. ஆனா இந்த லீவு நாட்கள்ல ரொம்ப வீட்டுக்கு வந்தா மட்டும் ரொம்ப இவங்க ஒரு மாதிரி பேசுறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம கிட்ட சொல்லி கொஞ்சம் வருத்தப்பட்டு இருந்தார். அதை பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். லீவு நாள், அதுக்கப்புறம் இந்த சனி ஞாயிறு, இது இந்த மாதிரி நேரங்கள்ல வரலாமா வரக்கூடாதா, சட்டம் என்ன சொல்லுது, ஆர்பிஐ என்ன சொல்றாங்க அப்படின்றது எல்லாத்தையுமே இந்த பதிவுல பார்க்க போறோம். I am not a சட்ட ஆலோசகர். ஓகே, நான் ஒரு சட்ட ஆலோசகர் இல்லை, இதை முன்கூட்டியே சொல்லிடுறேன். ஏன்னா சில விஷயங்கள் நம்ம சொல்லிடணும். சரி, ஓகேங்க. இப்போ நான் இந்த ஃபீல்டில் ரொம்ப வருஷம் இருக்கிறேன். பட் என்னுடைய அனுபவம் அப்படின்றது எட்டு வருஷத்துக்கு மேலே இந்த ஃபீல்டில் இருக்க அதனுடைய அனுபவம் தான். சரி, ஓகேங்க. அதாவது ஒரு லோன் எடுக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் அந்த லோனை திருப்பி கட்டக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டி யார் எடுத்தாங்களோ அவங்களுக்கு இருக்கு. இதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. சரிங்களா? அந்த லோனை கட்டலினா சட்டப்படி நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அந்த நிறுவனத்துக்கு முன்னு இதுதான் உண்மை. உண்மை கசக்கதா செய்யும், கோவப்படாதீங்க. முழுசா கேட்டுட்டு கோவப்படுங்க. சரி, அப்போ ஒரு லோன் எடுக்கிறது சட்டப்படி எப்படி நம்ம கட்டணுன்றது தான் ஒரு உண்மையான ஒரு விஷயமோ, நம்மளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி தான் எல்லாமோ. அதே போல ஒரு வங்கி லோனை கட்டலைன்னா சட்டப்படி நடவடிக்கை எடுக்கிறது தான் உண்மையான ஒரு விஷயமோ, அதே போலதான் சட்டப்படி இல்லாமல் சட்டப்படி இல்லாமல் ஒருவர் வீட்டுக்கு வருவதும் வந்துட்டு தப்பு தான். அப்ப எல்லாம் யா வீட்டுக்கே வரக்கூடாதுன்னு கேட்டீங்கன்னா வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆனா கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஆர்பிஐ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, விடுமுறை நாட்கள்ல அவர்களுடைய பிரைவசி டே, அது எல்லாமே அந்த பிரைவசி டேஸ்ல யாரும் வீட்டுக்கு போகக்கூடாது. அதுவும் அவர்களுடைய அனுமதி இல்லாமல் சுத்தமாக போகக்கூடாது. வீட்டை தவிர பிற இடங்களில் அவர்களை சந்திக்க கூடாது. ஏன்னா நான் டிஆர்ஏ எக்ஸாம் எழுதியிருக்கிறேன். அந்த எக்ஸாம் எழுதும் போது எங்களுக்கு கிளாஸ் எடுப்பாங்க. அந்த கிளாஸ்ல இதை தான் சொல்லுவாங்க. ஸோ இதை தான் உங்களுக்கு தெளிவாக சொல்லுவாங்க. இது போல அவர்களுடைய அனுமதி இல்லாமல் அவர்களுடைய விவரங்களை அவர்களுடைய கணவன் மனைவி அவங்க கிட்டே அதை பகிர்ந்துக்க கூடாது அப்படிம்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அப்படின்றது இருக்குது. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இதை பயன்படுத்தி கட்டாம இருக்கக்கூடாது. இதை பயன்படுத்தி கேள்வி கேளுங்க. ஆனா நம்மளுடைய கடமை ஒருத்தர்கிட்ட ஒண்ணு வாங்கியிருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் அதை கொடுக்க வேண்டியதில் தான் இருக்கணும். இது எப்பவுமே இதுதான் உண்மை. நம்ம இதாவது சட்டம் அப்படின்றத பார்க்கறத விட நியாய தர்மம் அப்படின்னு சொன்னோம்னாலே இதுதான் உண்மை. ஒருத்தர் வாங்கிருந்தோம் கொடுத்துடணும். சரி, ஓகே. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் யாரும் இந்த வேணும்னே ஏமாத்துறதுக்கு, இந்த வேணும்னே இருக்கிற வந்துட்டு லூப்பெல்லாம் பயன்படுத்தி கட்டாமல் இருக்கிறதுக்கு அந்த மாதிரி பண்ண போறவும் கிடையாது. அவங்க எல்லாருமே சந்தர்ப்ப சூழ்நிலை, அதாவது சுச்சுவேஷனல் டிஃபால்டர்னு சொல்லுவாங்க, அப்புறம் இன்டென்ஷனல் டிஃபால்டர்னு சொல்லுவாங்க. சுச்சுவேஷனல் டிஃபால்ட் டிஃபால்டர் அப்படின்றவங்க எனக்கு ஒரு சூழ்நிலை வந்துருச்சுங்க, திடீர்னு இந்த மாதிரி ஆயிடுச்சு, என்னால் கட்ட முடியல அப்படின்னு இருக்கக்கூடியவங்க. அப்போ நமக்கு வந்து இன்டென்ஷனல் டிஃபால்டர் அப்படின்றவங்க நான் கட்ட முடியும், இப்போதைக்கு வேணாம், ஒரு மாசம் சந்தர்ப்ப சூழ்நிலை கட்டல, அடுத்த மாசம் அதே கண்டினியூ பண்ணிப்பேன் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடியவங்க. சரி, ஓகே. இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. சரி, ஓகே. இப்போ சனி ஞாயிறு அப்படின்றது வரக்கூடாதுன்னா, இப்போ சனி ஞாயிறுனா சனிக்கிழமை செகண்ட் சாட்டர்டே ஃபோர்த் சாட்டர்டே பிரிச்சு வச்சுட்டாங்க, அப்ப அந்த ஞாயிற்றுக்கிழமை வரலாம். அப்படி வந்தாலும் உங்க கிட்ட கேள்வி அப்படின்றது கேட்க, அதாவது கேள்வினா சார் காசு என்ன சார், இதாச்சு ஏதாச்சும் கேட்கலாம். ஆனா உங்கள்கிட்ட சத்தம் போடுறது, உங்களை மிரட்டுறது, இல்லை உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கவங்கள்ட்ட போய் இங்க பாருங்க கடன்காரன், இங்க பாருங்க கடன் வாங்கி வச்சுட்டு போயிட்டான், இவன் கடன் தரவே இல்லை, இவன் கடன்காரங்க, இவனையெல்லாம் வீட்டுல வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு பயனாளரை, ஒரு வங்கியினுடைய வந்துட்டு கஸ்டமரை தரக்குறைவாக பேசுவது அப்படின்றது ஆர்பிஐ ரூல்ஸ் படி கிடையாது. அந்த மாதிரி பேசக்கூடாது. அண்ட் அதே போல அவர்களுடைய பிரைவசி நேரம் அது. சனி ஞாயிறு அப்படின்றது லீவ் நாட்களா வருதுன்னா கவர்மெண்டே சொல்லியிருக்காங்க, அது அவங்களுடைய பிரைவசி நேரம், அதை நீங்க தொந்தரவு பண்ண முடியாது. மற்ற நாட்கள்ல நீங்க போய் கேள்வி கேட்டுக்கோங்க. மற்ற நாட்கள்னா அவதூறா எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது, மரியாதையாக தான் பேசணும், சாருன்னு தான் பேசணும். இங்க எத்தனை பேர் சாருன்னு பேசுறாங்கன்னு தெரியல. ஆனா சின்ன ஒரு என்னோட கம்மி தான், எனக்கு என்ன இப்போ தேர்ட்டி ப்ளஸ் வருது. அவங்க அவங்களோட ஏஜ் அப்படின்றது ரொம்ப கம்மி, ஒரு டுவெண்ட்டி தான் இருக்கும் அந்த பையனுக்கு. அவர் போகக்குள்ளே அதை மாதிரி சொன்னாங்க, சார் சொல்லுங்க சார், உங்க டேடி இல்லையா, அப்பா இல்லையா, அந்த மாதிரி தான் கேட்டேன். அந்த சார் இல்லையா அப்படின்ற மாதிரி தான் நான் பேசணும். அப்படிதான் பேசணும். அதுதான் வந்துட்டு ஆர்பிஐ சொல்லுது. ஆர்பிஐ கிளாஸ் வந்துட்டு டிஆர்ஐ எழுதும் போதே உங்களுக்கு வந்துட்டு அவ்வளோ கேள்வி கேட்பாங்க. அந்த அவ்வளோ கேள்விகள்லையுமே இதுல நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்துட்டு இவங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும், அதாவது மக்களுக்கு சாதகமாக இருக்கும். அதாவது இவங்கெல்லாம் இப்போ பண்ணிட்டு இருக்காங்க, அதை சொல்றேன், கட்டாம இருக்கிறது கிடையாதுங்க. இவங்கெல்லாம் இப்போ பண்ணிட்டு இருக்காங்களா, கலெக்ஷன்ற பேர்ல ஒன்று பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அந்த இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்றது. அப்ப சட்டப்படி நடவடிக்கை எடுக்கலாமா, என்னென்ன எடுப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது ஒவ்வொருடைய ஃபைனான்ஸினுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை பொறுத்து மாறும். நீங்க எடுத்திருக்கக்கூடிய லோன் அமௌண்ட்டை பொறுத்து மாறும். இது எல்லாமே கண்டிப்பா மாறுபடும் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே கிடையாதுங்க. அவர்கள் அவர்களுடைய வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுக்கு தகுந்த மாதிரி இதை கண்டிப்பா மாத்துவாங்க. ஒரு சிலர் சீக்கிரமா வந்துட்டு ஆக்ஷன் எடுப்பாங்க, லீகல் ஆக்ஷன் எடுப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் டிலேடா எடுப்பாங்க, இன்னும் ஒரு சிலர் விட்டுட்டு கூட போயிடுவாங்க, அட விட்டு பார்த்துக்கலாம் விடு அப்படின்ற மாதிரி இதை அப்படியே டோட்டலாக க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் அப்படின்றது இருக்குது லோனை பொறுத்த வரைக்கும். அப்போ சனி ஞாயிறு அப்படின்னா வரக்கூடாது. அதுவும் லீவு டிக்ளேர் பண்ணிட்டாங்க, கவர்மெண்ட் லீவ் டிக்ளைன் பண்ணிட்டாங்க, டிக்ளேர் பண்ணிட்டாங்க அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பா வரக்கூடாது. வந்து அவர்களை கேள்வி கேட்கக்கூடாது. அதே சமயம் நீங்களும் அவனை மாட்டி விடணும் அப்படின்றதுக்காக சார் ஞாயிற்றுக்கிழமை வாங்க, சார் தீபாவளிக்கு வாங்க, சார் பொங்கலுக்கு வாங்க அப்படின்ற மாதிரி நீங்களும் அவங்கள கூப்பிடக்கூடாது.
உங்களுக்கு கட்டணும்னு இருந்ததுன்னா அந்த லீவ் நாளில் கூட நீங்கள் ஆன்லைனில் கட்டி விட்டு போயிடலாம். நீங்கள் ஒருத்தர் வர வச்சு தான் கொடுக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அது உங்களுடைய விருப்பம் தான். ஸோ நான் அதில் எதுவும் தலையிட விரும்பலை. நான் அது உங்களுடைய விருப்பம், வர வச்சு கொடுக்குறது. ஆனால் இந்த நாளில் வர வச்சுட்டு அவங்க ஏதாவது கேள்வி கேட்டாங்க, ஏதாவது நடந்துச்சு, நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா அப்போ நேரம் உங்கள் மேலே திருப்பிடுவாங்க. சார் இவர் தான் என்னை கூப்பிட்டாரு, இங்கே பாருங்க கால் ரெக்கார்டு அப்படின்ற மாதிரி உங்கள் மேலே திருப்பி விட்டுருவாங்க. அது உங்களுக்கு தான் தலைவலி. அதனால எப்பவுமே சரி, இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். சட்டம் நமக்கு எப்படி சொல்லுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி நம்மளுடைய உரிமைகளை நம்ம விட்டு தரக்கூடாது. இதுக்காக இதெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு நான் கட்டாமல் இருப்பேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக லீகல் ஆக்ஷன் அப்படின்றது வருங்க. அப்படி உங்களுக்கு இது புரிதல் இல்லை, உங்களுக்கு புரியல அப்படின்னா அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு சட்ட ஆலோசகர் அணுகுங்க, அவர் மூலியமா பேசுங்க. நீங்க போய் பேசுறதுக்கு, நீங்க டிஸ்கஸ் பண்றதுக்கே உங்கள்கிட்ட வந்து ஆயிரம் பத்தாயிரம் இருபதாயிரம் சார்ஜஸ் எல்லாம் பண்ண மாட்டாங்க. அப்படியே பண்ணாலும் ஒரு ஐநூறுரூவா சார்ஜஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன், அவ்வளவுதான். தெரில எக்ஸாக்ட்லாம் தெரில, தோராயமா சொல்றேன் நான். இந்த மாதிரி சார்ஜஸ் பண்ணுவாங்க, அவ்வளவுதான். அவங்க கிட்ட பேசி உட்காருங்க. இது போல வந்துட்டு சார் ஒரு ஒரு லட்ச ரூபா நான் கட்ட வேண்டியது இருக்கு, இந்த மாதிரி என்னால் கட்ட முடியல, இத்தனை நாள் எனக்கு டைம் வேணும், இதை நான் எப்படி வந்து சட்டப்பூர்வமாக சரியான முறையை அணுகிறது அப்படின்றத கேட்டீங்கனாலே ஃபர்தராக அவங்க சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் இத்தனை மாசத்துல எனக்கு காசு வந்துடும் சார், இத்தனை இதில் எனக்கு காசு வந்துடும் அப்படின்ற மாதிரி நீங்கள் பேசுனீங்கனாலே போதும். இதுதான் முறையான வழி. அதை விட்டுட்டு அவங்கள்ட்ட நீங்கள் சண்டை போடுறதும் அவங்க உங்கள்கிட்ட சண்டை போடுறதும் இது வேற, இது கிடையாது. இது கண்டிப்பாக உங்களுக்கு தான் பாதகமாக போய் முடியும். அவங்க வந்துட்டு பேங்க் அப்படின்றது உங்களுக்கு லோன் கொடுத்தவங்க எங்கேயோ இருப்பாங்க, அதை வசூல் பண்ற மீடியேட்டர் அப்படின்ற ஒருத்தர் வருவாங்க ஏஜென்சில இருந்து. ஸோ அவங்களுக்கும் உங்களுக்கு பகையா மாறிடும். இது வந்துட்டு இன்னும் இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணாம பெருசாகிக்கிட்டே போகும். அதனால நீங்க இந்த மாதிரி நீங்களும் கமிட்மெண்ட் எடுத்துக்காதீங்க. நான் வந்துட்டு இந்த ஃபீல்டில் இருந்ததுனால இந்த ஒரு விஷயத்த சொல்றேன். தயவு செய்து இந்த கலெக்ஷன்ல இருக்கிறவங்க யாராவது இந்த வீடியோ பாக்குறீங்க, ஒருவேளை கலெக்ஷன் ஃபீல்டுக்கு போகணுன்றவங்க இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க. ஏன்னா இவங்க மாசம் மாசம் இவங்களுடைய வந்துட்டு டார்கெட் இன்க்ரீஸ் பண்றதுக்கு உங்களை வந்து ட்ரிகர் பண்ணி விட்டு இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க பூஸ்டப் பண்ணி விட்டு ஒவ்வொரு மீட்டிங்கும் உங்களை ஏற்றி விட்டு அனுப்பிடுவாங்க. அந்த ஒரு வேகத்துல நீங்க போயிட்டு நாற்பது கேள்வி கேட்டுருவீங்க. அதுல அவங்க ஏதாவது வந்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க, சின்னதாக ஒரு பெட்டி கேஸ் விழுந்ததுனால உங்களுக்கு ஆர்பிஐ கொடுத்துருக்கிற சர்டிஃபிகேட், டிஆர்ஐ சர்டிஃபிகேட் அப்படின்றத டர்ன்னு கிழிச்சு போட்டுருவாங்க. ஏன்னா ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு முறை நீங்க இந்த ஃபீல்டில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் அப்படின்றது கேட்பாங்க. இந்த சர்டிஃபிகேட்டு ஓகே, இவர் மேல ஒண்ணுமே இல்லைங்க, சுத்தமானவர் அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு இந்த ஒரு ஆப்ஷன் அப்படின்றதுக்குள்ளே வரும். டிஆர்ஐ சர்டிஃபிகேட்டு இல்லை எந்த ஒரு ஃபைனான்ஸ் உங்களுக்கு ஐடி கார்டு கொடுக்க போறாங்களோ, எந்த பேங்க் உங்களுக்கு ஐடி கார்டு அவங்களுடைய ஆத்தரைடு ஒரிஜினல் ஐடி கார்டு கொடுக்க போறாங்களோ அது எல்லாமே உங்களுக்கு வரும். அப்படி இல்லைன்னா வராது. நீங்க இந்த ஒரு விஷயத்த சரியா அணுகணும். அதுக்கு தான் டிஆர்ஐ எக்ஸாம் எழுதுனா நமக்கு தெளிவா தெரியும். அதுல முழுக்க முழுக்க கஸ்டமரை எப்படி பார்க்கணும், கஸ்டமர் எப்படி அணுகணும், பேங்க் ரூல்ஸ் இது, பேங்க் இப்படி தான் செயல்பட்டது, முத முத பேங்க் எப்படி வந்துச்சு, ஒரு எஃப்டி டெபாசிட்டர்னா என்ன, எஃப்டி வந்துட்டு மினிமம் எவ்வளோ நாள்ல இருந்து மேக்ஸிமம் எவ்வளோ நாள் வரைக்கும் எஃப்டி நம்மளால போட்டுக்க முடியும் அப்படின்றது இது உங்களுக்கு தெரியுமா நேரத்தில் மினிமம் வந்துட்டு ஏழு நாள்ல இருந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டர் நம்ம போட்டுக்க முடியும். மேக்ஸிமம் டென் இயர் வரைக்கும் நமக்கு அவைலபிளாக இருக்குது. சரி, ஓகே, இதுதான் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைச்சேன். சனி ஞாயிறு அப்படின்றது லீவு நாட்கள் கவர்மெண்ட் டிக்ளைன் பண்ணிட்டாங்கன்னா அந்த நாட்களில் வரக்கூடாது அப்படின்னு தான் ஆர்பிஐ சொல்லுது. ஏன்னா இது எல்லாமே கஸ்டமருக்கான பிரைவசி நேரம் அப்படின்னு சொல்றாங்க.
இதில் உங்களுக்கு வேறு ஏதேனும் மாற்று கருத்துக்கள், இல்லை நான் சொல்லாமல் விட்டது, இல்லை எனக்கு தெரியாமல் விட்டது எதுன்றதுனா கீழே சொல்லுங்கள். உங்களுக்கும் அது தெரியலனா நான் அதுக்கு வந்து டெக்ஸ்ட் மூலியமாக ரிப்ளை அப்படின்றது கொடுக்குறேன், நான் தெரிஞ்சுக்கிட்டு. இல்லை உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதை நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். பாய் நண்பர்களே, நம்ம நாளைக்கு இது போல் கரெக்டாக லோன் எடுங்க, கரெக்டாக பேமெண்ட் பண்ணுங்கள், கரெக்டாக எந்த பிரச்சனையும் இல்லாமல்.
இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துள்ள தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கும் தகவல்கள் மற்றும் என்னுடைய எட்டு வருட அனுபவத்தை அடிப்படையாக கொண்டது. இது எந்த ஒரு வகையான பினான்சியல், லீகல் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் அல்ல. நீங்கள் loan, E M I, NACH, E C S, E money, home loan, business loan, personal loan, mortgage loan அல்லது பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு முன் ஒரு சர்டிஃபைடு பினான்சியல் அட்வைசர் அல்லது நிதி ஆலோசகரை அணுகி ஆலோசனை பெறுவது சிறந்தது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க எஜுகேஷனல் அவேர்னஸ் பர்பஸ்க்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இந்த வீடியோ பினான்சியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது.